Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மட்டன் குழம்பு தான். இந்த மட்டன் குழம்புக்கு மட்டன் மசாலா பொடி போட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மட்டன் குழம்பு நம்மளுடைய சேனலில் நிறைய நான் போட்டு போட்டிருக்கேன். ஆனால் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் வந்து சீக்கிரமாக சிம்பிளாக வதக்காமல் நம்ம அரைச்சிடலாம். அது மாதிரி நிறைய வந்து மசாலாவே எதுவுமே போடாமல், பட்டை கிராம்பெலாம் நிறைய போடாமல் இந்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதாவது இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு கரிப்பே வராது, உங்களுக்கு ஒரு மாதிரி திம்முன்னு இருக்காது. அந்த அளவுக்கு இந்த குழம்பு வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இதை ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம அரை கிலோ அளவுக்கு மட்டன் வச்சுட்டு குழம்பு செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்க, இதுக்கு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாருங்க, இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வெங்காயத்தை நம்ம வந்து பச்சையாக போட்டுக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி இதையும் போட்டுக்குவோம். ஒரு ஏழு பல்லு பூண்டு இதையும் எடுத்துக்குவோம். எல்லாம் எடுத்துட்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். பாருங்க, இன்றைக்கி மட்டன் மசாலா தூள் தான் போட போகிறேங்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன், இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா தூள் போட்டுக்கலாம். போட்டு வேறு எதுவுமே இதில் போட வேண்டாம், இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு போட்டுக்கலாம். ஒரு ஒரு சின்ன பீஸ் வந்து கல்பாசி சின்ன பீஸ், ஒரு பட்டை பாருங்க, அதை மட்டும் போட்டுட்டு ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சமாக கொத்தமல்லி கொஞ்சமும் போட்டுக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் இதில் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே இதில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இதுக்கு வந்து நம்ம இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜிலே போட்டுடலாம். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இந்த மட்டன்லாம் எடுத்து கொஞ்சம் எலும்பும் சதையுமா சேர்த்துருக்கு. இதெல்லாமே இதை எடுத்து போட்டுடலாம்.
பாருங்க, மட்டன் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மட்டன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, இந்த மட்டன் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். அதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ குக்கர் மூடியை நல்லா மூடி வச்சுருவோம். வெயிட் போட்டுடலாம். இது வந்து மூணு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா மட்டன் வெந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த மசாலா எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த தண்ணியை அதில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு இன்னும் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். நல்லா ஒரு விசில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து இட்லி, தோசை, சாதம், புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணியெல்லாம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், சைடில் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த நேரத்தில் இதையுமே நம்ம ரொம்ப ஹெவியாக வந்து மசாலாலாம் போட்டு செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகும், ஒரு மாதிரி ரொம்ப திம்முன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைட்டாக நமக்கு வந்து மட்டன் குழம்பு செய்யணும் அப்படின்னா டக்குன்னு செய்கிற மாதிரி கொஞ்சம் எலும்புங்கள்லாம் கொஞ்சம் போட்டு வந்து குழம்பு வச்சிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி பிரியாணி செய்யும் போதும் சரி, இல்லை இட்லி தோசை காலையிலக்கு வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி குழம்பு வைங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் செய்யாத சுவையில் ரொம்ப ஈஸியாகவும் செய்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இதே மாதிரி ஒரு மட்டன் குழம்பை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.